This video sponsored by S B O Private Limited. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கின ஜென்யூனாக ப்ராப்பராக ரன் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போது உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஆமாங்க, நம்ம S B O Private Limited government approval வாங்கி ப்ராப்பராக ஜென்யூனாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் மொபைல் மூலிமா ஒரு நாளைக்கு வெறும் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி monthly minimum thousand five hundred, maximum twenty thousand five hundred வரைக்கும் நீங்கள் earn பண்ணிக்க முடியும். நம்ம Sbo Private Limitedல நீங்களும் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை WhatsApp பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழ் விடுகதைகள்.
மீன் பிடிக்கத் தெரியாதாம், ஆனால் வலை பின்னுவானாம். அவன் யார்? சிலந்தி. தொட்டுப் பார்க்காமல் எட்டிப் பார்க்க முடியாது. அது என்ன?
முதுகு. வீட்டில் இருப்பான் காவலாளி, வெளியில் சுற்றுவான் அவன் கூட்டாளி. அவர்கள் யார்? பூட்டும் திறப்பும். கொம்பு நிறைய கம்பு. அது என்ன? மாதுளம்பழம். காட்டிலே பச்சை, கடையிலே கருப்பு, வீட்டிலே சிவப்பு. அது என்ன? மரம், கரி, நெருப்பு. என்னை தெரியாத போது தெரிந்து கொள்ளும் ஆவல், தெரிந்த பிறகு பகிர்ந்து கொள்ளும் ஆசை, நான் மறைக்கப்பட வேண்டியவன். நான் யார்? ரகசியம். நடக்கவும் மாட்டேன், நகராமல் இருக்கவும் மாட்டேன். நான் யார்?
மணிக்கூடு. மழையோடு வருகின்ற மஞ்சள் புறாவை வெட்டினால் ஒரு சொட்டு ரத்தம் வராது. அது என்ன? ஈசல். நடந்தவன் நின்றான், கத்தியை எடுத்து தலையை சீவினேன், மறுபடியும் நடந்தான். அவன் யார்? பென்சில். விரல் இல்லாமலே ஒரு கை. அது என்ன? தும்பிக்கை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைகளை உங்கள் நண்பர்களிடம் share செய்து மகிழுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். Thank you for வாட்சிங்.